ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா மரவள்ளி கிழங்கு மசால் வடை தாங்க பார்க்க போகிறோம். இது நல்லா புதுவிதமாக சூப்பராக டேஸ்ட் அருமையாக இருக்கும். இந்த சீசனில் நமக்கு மரவள்ளி கிழங்கு நிறைய கிடைக்குது. கிறிஸ்பியாகவும் உள்ள பஞ்சு மாதிரியும் பொச பொசன்னு நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் வாங்கி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போகலாம். மரவள்ளி கிழங்கு எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. 3 கிழங்கு எடுத்து வச்சிருக்கேன். இதை நல்லா மண்ணா இருக்கும், தண்ணியில ஊற வச்சுட்டு நல்லா கழுவிட்டு வாஷ் பண்ணிட்டு இந்த தோலை பட்டையெல்லாம் எடுத்துட்டு, பட்டையை எடுத்ததுக்கு அப்புறம் இது மாதிரி கேரட் சீவுற கட்டையில வச்சு செதுக்கி வச்சுக்கோங்க. இதை இப்போ நம்ம மிக்சி ஜாரில் வச்சு அரைச்சிக்கணும். தண்ணியை ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாம நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா இது மாதிரி மாவாக எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன மிக்சி ஜாரில் ஒரு 6-7 வரமிளகாய் பிச்சு போட்டுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. 1/2 கிலோ கிழங்கு எடுத்திருக்கேன். சோம்பு 1 ஸ்பூன். இதை சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இது மாதிரி பொடியாக இருக்கும்போது இஞ்சி பூண்டு இது கூடயே சேர்த்து அரைச்சிக்கலாம். வடைக்கு தேவையான அளவு கல்லுப்பு இதில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். இதை அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி தனியாக வச்சுக்கோங்க. கடலைப்பருப்பு ஊற வச்சதை எடுத்து வச்சிருக்கேன். 1 கப் எடுத்து வச்சிருக்கேன். இந்த மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இது வந்து 1/2 கிலோ கிழங்கு, 1 கப்பு கடலைப்பருப்பு, தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. இதையும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி முழுசாக கொஞ்சம் பருப்பு எடுத்து இந்த மாவுல போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சதை நம்ம கிழங்கு மாவு கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை கையால் ஒரு பெச பிசைஞ்சு விட்டு இதில் சேர்த்துக்கலாம்.
அடுத்தது கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இது கூட சேர்த்துக்கு பிசைஞ்சுக்கலாம் நல்லா. இந்த அரைச்ச விழுதையும் இது கூட நம்ம சேர்த்துக்கிறோம். இதுலேயே நம்ம உப்பு சேர்த்தாச்சு, கல் உப்பு. பிசைஞ்சிட்டு கடைசியாக பத்தலைன்னா சால்ட் உப்பு சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் போடுறேன். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா வாசனையாக சூப்பராக இருக்கும். இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து பிசைஞ்சு வச்சுக்கோங்க. நல்லா மாவு நம்ம பிசையும் போதே அந்த கிழங்கு மாவுக்கு அதுக்கும் கடலை மாவுக்கு அதுக்கும் சூப்பராக இருக்குங்க. நல்லா பொச பொசன்னு இருக்கும். கொஞ்சம் கெட்டி கொடுக்கலன்னா நீங்கள் பச்சரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு குழிக்கரண்டி பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கிட்டிங்கன்னா உருண்டை உருட்டி வடை தட்டுறதுக்கு நமக்கு சூப்பராக கிடைக்கும். மாவு நல்லா பதத்துக்கு வந்துடும்.
மாவு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டேன். உப்பும் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அது மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி நம்ம மசால் வடை செய்கிற மாதிரியே தட்டி நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் இந்த பக்கம் நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. கொஞ்சம் நல்லா வேகட்டும். நல்லா இது பொச பொசன்னு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக செவந்ததுக்கப்புறம் ஒரு பெரட்டி பெரட்டி விடுங்க. நல்லா ரெண்டு பக்கமும் பெரட்டி விட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. maravalli kilangu vadai ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோ பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்க. இது நல்லா மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா பொசு பொசுன்னு இருக்குங்க சாப்பிட்றதுக்கு சாப்பிட்டா. நமக்கு maravalli kilangu vadai ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இது பார்க்கவே நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கு பாருங்க. நல்லா மேலே கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா பஞ்சு மாதிரியும் பொச பொசன்னு சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க இந்த மெத்தடில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.